Tamil Nadu சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்னதாக ஏப்ரல் 11ஆம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தலுக்கு பிறகு கூட்டணி அரசாங்கம் அமைக்கப்படும் என்று அறிவித்ததன் மூலம் அதிமுக மற்றும் பாஜக இடையேயான தேர்தல் உறவுகள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பாஜகவில் சிலர் தங்களுக்கான தொகுதியை பெறுவதில் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கிணத்துக்கடவு தொகுதியை தான் பெற்றுவிட வேண்டும் என்பதில் பாஜகவின் முன்னாள் தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் படு தீவிரமாக இருப்பதாக பாஜக வட்டாரத்தில் கூறுகின்றனர். எப்படியும் இந்த முறை கிணத்துக்கடவு தொகுதியை வசந்தராஜன் பெற்றுவிடுவார் என்கின்றனர் லோக்கல் பாஜகவினர். இதனால் அதிமுகவினர் படு அப்செட்டாக உள்ளனராம். பொதுவாக அரசியல்வாதிகளால் பொதுமக்கள்தான் மன உளைச்சலுக்கு ஆளாவது வழக்கம். ஆனால் கிணத்துக்கடவு தொகுதி கைமாறிவிடுமோ என்று அதிமுக நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் கவுன்சிலர்கள் தற்போது மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர். இதுகுறித்து நம்மிடம் பேசிய அதிமுகவினர் சிலர் சொன்ன தகவல்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனை விரிவாக பார்க்கலாம். 2006ஆம் ஆண்டு SP Velumani முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக செல்ல வாய்ப்பளித்த தொகுதி இன்றைய கிணத்துக்கடவில் உள்ள பெரும்பான்மையான வாக்காளர்களை கொண்ட குறிச்சியை உள்ளடக்கிய பேரூர் தொகுதிதான். அதிக வாக்காளர்களை கொண்ட குறிச்சி பகுதியின் மக்களின் ஆதரவின் மூலம்தான் அவர் சட்டசபையில் காலடி எடுத்து வைத்தார். அவர் போட்டியிடுவதற்கு முன் 2001ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை கிணத்துக்கடவு தொகுதி அதிமுக வசமே உள்ளது. கடந்த 20 வருடங்களாக அதிமுக இங்கு தொடர் வெற்றி பெறுவதற்கு அதிமுகவின் நிர்வாகிகள் தான் காரணம். ஆனால் அவையெல்லாம் வீணாகிவிடுமோ என்று கவலையாக உள்ளது. ஆம், இந்த தொகுதியை பாஜகவிற்கு கொடுத்து விடுவார்களோ என்ற சந்தேகம் சமீப காலமாக எங்களுக்கு தோன்றுகிறது. பாஜகவினர் கூட்டணியில் இருப்பதால் அதிக முக்கியத்துவம் தந்து எங்களை தலைமை அடமானம் வைத்து விடுவார்களோ என்று கவலையாக உள்ளது. நடக்கும் நிகழ்ச்சிகள் அப்படித்தான் உள்ளது. ஊரில் ஒரு பழமொழி சொல்வார்கள், நெருப்பில்லாமல் புகையாது என்று. ஆனால் இங்கு எங்கள் பயம் தீ ஜுவாலை போல் வயிறு எரிகிறது. இதற்கெல்லாம் ஆதாரம் இல்லாமல் இல்லை. நாங்கள் ஏன் இதனை சொல்கிறோம் என்பதை தலைமை புரிந்து கொள்ள வேண்டும். கோவையில் உள்ள 10 தொகுதிகளில் நடக்காதது எல்லாம் இங்கு நடக்கிறது. தேர்தலுக்கு முன்பே பாஜகவினருடன் இணைந்து வேலை செய்ய சொல்வது இந்த தொகுதியில்தான் அதிகம் நடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கோவை சுற்றுப்பயணம் வந்தபோது எங்களை மேலும் கொதிப்படைய செய்த விஷயம் இருக்கிறது. பாஜகவை சேர்ந்த MLA Vanathi Srinivasan எடப்பாடியாருடன் பரப்புரையில் ஈடுபட்டார். அதே சமயம் கிணத்துக்கடவு தொகுதியான சுந்தராபுரத்தில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை வாகனத்தில் தற்போதைய MLA தாமோதரனுக்கு நிகராக பாஜகவின் வசந்தராஜனை முன்னிலைப்படுத்தியது ஏன் என்று தெரியவில்லை.
பூத் கமிட்டி கூட்டம், அரசு விழா என அனைத்திலும் வசந்தராஜன் பங்கேற்கிறார். கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் அழைக்கப்படுகிறார் என்று வைத்துக் கொண்டாலும் மற்ற தொகுதியில் பாஜகவினரா யாருக்கு இது போன்ற முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று கூறுவார்களா? சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் கணிசமான வாக்குகள் பாஜகவிற்கு விழுந்தது. இதனால் தனக்குத்தான் சீட் என்றும் அந்த மாயை உருவாக்கி வருகிறது வசந்தராஜன் தரப்பு. சமீபத்தில் கல்வி அறக்கட்டளை பெயரில் நடத்தப்பட்ட பிரதமர் மோடியின் பிறந்தநாள் கொண்டாட்டம்தான் இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் காரணம். போத்தனூர் செட்டிப்பாளையத்தில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்ட நம்ம மோடி நாம கொண்டாடுவோம் இசை திருவிழா மூலம் சொந்த கட்சியினர், அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் என பலரையும் கண்கட்டு வித்தை காண்பித்து உள்ளனர். பாஜகவின் பெயரில் விழாவை நடத்தாமல் கல்வி அறக்கட்டளையின் பெயரில், அதுவும் சின்னத்திரை பாடகர்களை கொண்டு விழா நடத்தியதன் நோக்கம் என்ன? இதற்கு முன் பிரதமர் மோடி பிறந்த நாளுக்கு இதுபோல இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டதா? விழாவிற்கு கிணத்துக்கடவு தொகுதி முழுக்க இருந்து பள்ளி குழந்தைகளுக்கு பரிசளிக்க அழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு மோடி படம் பொருத்திய மாஸ்க் அளிக்கப்பட்டது. அதன் பின்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை நிகழ்ச்சியை பார்க்கும் நிலையில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் எண்ணிற்கு தங்க நாணயம் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டும் உள்ளது. இதன் மூலம் நிகழ்ச்சி முடியும் வரை கூட்டத்தினரை இருக்க வைத்துள்ளனர். பாஜக கட்சி பெயரில் நிகழ்ச்சியை நடத்தினால் பள்ளி குழந்தைகளை அழைக்க முடியாது என்ற காரணத்தினால் கல்வி அறக்கட்டளையின் பெயரில் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் இசை நிகழ்ச்சி என்ற பெயரில் பாஜக கொடிகளுடன் பாஜகவினர் நடத்தும் கூட்டம் போன்றே நடத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி முன்னாள் அமைச்சர் SP Velumani மற்றும் அதிமுக கட்சியினரையும் சொந்த கட்சியினரையும் அழைத்து கல்வி அறக்கட்டளையின் விழாவை பாஜக கூட்டம் போல காண்பிக்க முயற்சித்துள்ளனர் வசந்தராஜனின் தரப்பு. இதையெல்லாம் நம்பி கிணத்துக்கடவில் அண்ணாமலையின் ஆதரவாளரான வசந்தராஜனுக்கு சீட் அதிமுக ஒதுக்காது என நம்புகிறோம். இதற்கும் மேல் ஏதேனும் ரகசிய கூட்டு வைத்து சீட் கொடுத்தால் கிணத்துக்கடவு தொகுதி அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் ராஜினாமா செய்யும் முடிவுக்கு தள்ளப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று பகீர் கிளப்பினர் ரத்தத்தின் ரத்தங்கள். இதற்கிடையில் பாஜகவில் சிலரோ எப்படியும் சீட் வாங்கிவிட வேண்டும் என்று கல்வி அறக்கட்டளையின் பெயரில் நிகழ்ச்சி நடத்தி பாஜகவில் தனக்கு செல்வாக்கு உள்ளது போன்று வசந்தராஜன் காட்டிக்கொண்டாலும் இவ்வளவு செலவு செய்தவர் தனது சொந்த கட்சியினருக்கு உதவுவாரா என்ற கேள்வியை எழுப்புகின்றனர். இது தொடர்பாக வசந்தராஜனை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு, கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றவர்கள் மற்றும் தேசிய அளவில் தடகள போட்டியில் வென்ற 4 பேருக்கு தான் பரிசளித்தோம்.
மரக்கன்றுகள் கொடுத்தோம். சென்ற முறை தொகுதியில் பெற்ற வாக்குகள் பிரதமர் மோடியின் பெயருக்கு கடல் போன்றும் என் பெயருக்கு கடுகு போன்றுதான் கிடைத்தது. அதுதான் உண்மை கூட. நிகழ்ச்சிக்கு பாஜக தேசிய செயலாளர் வந்தால்தான் பாஜக கொடி இருந்தது. நிகழ்ச்சி நடந்த இடத்தில் பாஜக பேனர்கள் இல்லை. நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு வெளியேதான் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. கல்வி அறக்கட்டளை மூலம்தான் நிகழ்ச்சி நடந்தது. அதுவும் பெற்றோர்கள் விருப்பத்தால் தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அ.தி.மு.கவினர் என்னுடன் நட்போடு தான் இருக்கின்றனர். என்னை சகோதரர்களாகத்தான் பார்க்கின்றனர். கடந்த காலங்களில் மகேந்திரன் மற்றும் தாமோதரனுக்காக கடுமையாக உழைத்திருக்கிறோம். எதையும் எதிர்பாராமல் உழைத்திருக்கிறோம். அதனால் அவர்கள் நம்மை மாற்றாக நினைக்க மாட்டார்கள். நமக்கு வாய்ப்பு இருப்பது தெரியாது. அது மோடி மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் தெரியும் என்றார் மிக கூலாக. எது எப்படியோ, கல்வி அறக்கட்டளையோ பாஜக கட்சியோ யார் நடத்தினால் என்ன, நிகழ்ச்சியை நாங்கள் நன்றாக கொண்டாடினோம், பரிசுகளையும் பெற்றோம் என்ற மகிழ்ச்சி மூடில் சென்றனர் விழாவிற்கு வந்திருந்தவர்கள். அதே சமயம் கிணத்துக்கடவு தொகுதியில் அ.தி.மு.கவினர் பலரும் சங்கடத்தில் உள்ளனர் என்பதுதான் தேர்தல் நெருங்க நெருங்க பல பகீர் தகவல்கள் அதிமுக தரப்பில் இருந்து வரும் என்பதும் தான் நிதர்சனமான உண்மை.